வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை மற்றும் விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல் மற்றும் பொது பணிகள், சாலை போடுதல், கட்டிட பணிகள், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், பல்வேறு பணிகளுக்கான இடிமழை எச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மார்ச் 21 வெள்ளிக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. இன்று மார்ச் 21 சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டில் விழும் நாள். இன்று முதல் இடிமழை பொழிவு கூடி என்று நீண்டகால அறிக்கையில் சொல்லியிருந்தோம். மேலும் 2 2 2 என்ற முடியும் எண்களில 2, 12, 22 என்று நாட்களை குறிப்பிட்டு மழை பொழிவு உறுதி என்று சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு 21ஆம் தேதி முதல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலே மழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் அடுத்த இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு முன்னேறும். கடலோரம் தொடங்கும் மழை மதியத்தில் உள்ளே போய் மாலையில வலுத்த மழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலே வரக்கூடிய நாட்களிலே மதியம் மாலை இரவிலே கொடுக்கும். வங்கக்கடலிலே காற்று சுழற்சி கிழக்கு காற்றை தரையேற்ற கர்நாடகா மற்றும் கேரளா இடைப்பட்ட, அதாவது கேரளா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேச எல்லையோர கர்நாடக பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி, வளிமண்டல சுழற்சி இந்த கிழக்கு காற்றை குளிர்வித்து கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்களிலே மழைப்பொழிவை வரக்கூடிய 4 நாட்களுக்கு ஏற்படுத்த போகிறது. வங்க கடலோரம் உருவாகும் இடி மழை, அதாவது கிழக்கிலிருந்து வரக்கூடிய கிழக்கு காற்று, காற்று சுழற்சி காரணமாக தரையேற்றக்கூடிய காற்று 10 மணிக்கு மேல் காலை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோரம் மற்றும் டெல்டா கடலோரத்தில் மெல்ல மேக உற்பத்தி ஏற்படுத்தும். மதியத்தில் டெல்டாவிலே கடும் குழப்பம் ஏற்படும், ஆங்காங்கே தூறலை கொடுக்கும். இந்த இடிமழை மதியத்தில் மத்திய மாவட்டங்கள் திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் மற்றும் மத்திய பகுதிக்கு போய் மலையோரமும் இல்லாமல் கடலோரமும் இல்லாமல் மத்திய பகுதியில் போய் மதியத்தில் ஒரு சில இடங்கள்ல மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதே வேளையில படிப்படியாக கிழக்கு காற்றோட வேகம் மாலையில கூடி கர்நாடக கேரள பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று, அதாவது காற்று சுழற்சியிலிருந்து வரக்கூடிய குளிர்விக்கும் காற்று குளிர்வித்து மாலையில மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில இன்றைக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தும். நாளை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலேயே நல்ல மழைப்பொழிவை ஏற்படுத்தும். கர்நாடக எல்லையோரமும் கேரள எல்லையோரமும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் கிழக்கு பகுதிக்கும் மத்திய பகுதிக்கும் சமவெளி பகுதிக்கும் நாளையிலிருந்து 25ஆம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்க இருக்கிறது. உதாரணத்திற்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட ஊத்தங்கரையில் மேகம் உருவானாலும் தேன்கனிக்கோட்டை கர்நாடக எல்லையோரம் போய் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் போன்ற பகுதிகளுக்கும் வரக்கூடிய நாட்கள் மழை இருந்தாலும் தினசரி கர்நாடகாவின் எல்லையோரம் தருமபுரி மாவட்ட பெண்ணாகரம் மற்றும் ஒகேனக்கல் பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். சேலம் மாவட்டத்தில் கங்கவள்ளி மற்றும் வாழப்பாடி பகுதிகளில், தம்மம்பட்டி போன்ற பகுதிகளில் இடிமழை மேகங்கள் உருவாகி சேலம் மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் போய் மேட்டூர், கொளத்தூர் பகுதியில் இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். அதையும் தாண்டி ஈரோடு மாவட்டத்தின் கர்நாடக எல்லையோரம், நீலகிரி மாவட்டத்தின் கர்நாடக எல்லையோரம், நீலகிரி மற்றும் ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பகுதிகளுக்கும், கரூர் மாவட்டத்தின் பகுதிகளுக்கும், திண்டுக்கல் மாவட்டத்தின் பகுதிகளுக்கும் ஆங்காங்கே ஒதுக்கி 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 கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கரூர், திண்டுக்கல் மாவட்டங்களுக்கும், அதனைத் தொடர்ந்து கொடைக்கானல் மலைப்பகுதி, வால்பாறை மற்றும் கொடைக்கானல், தேனி, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, விருதுநகர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு பகுதியிலையும் மழை பொழிவை ஏற்படுத்தும். வரக்கூடிய 25ஆம் தேதி வரை உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை என்பது 38 டிகிரிக்குள், 100 டிகிரிக்குள் இருக்கும். 26ஆம் தேதியிலிருந்து 100 டிகிரியை தாண்டி, 25இலிருந்து 100 டிகிரியையும், 26இலிருந்து 100 டிகிரியை தாண்டி 102 டிகிரி ஃபாரன்ஹீட் என்ற அளவை 26, 27, 28, 29, 30, 31ஆம் தேதி எட்டும். ஆனால் அதே நேரத்தில் மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தொடர்ந்து மாலை இரவிலே ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டிருக்கும். 25ஆம் தேதி வரை தான் அனைத்து மாவட்டங்களுக்கும், குறிப்பாக 22, 23, 24ஆம் தேதி தான் அனைத்து மாவட்டங்களுக்கும். அதுவும் மேற்கே போக போக மழையின் அளவு கூடும், கிழக்கே தொடக்கம் தொடங்கி அப்படியே நிறைவடைந்துடும். இரவுல எல்லாம் மழை இருக்காது டெல்டாவுக்கெல்லாம். மதியத்தில் ஒரு மேக உற்பத்தி உருவாகும், தூறல் சாரல் கொடுத்துட்டு மேற்கு நோக்கி போய்விடும். மேற்கே போய் தான் குவிக்கும்.
உள் மாவட்டங்களை விட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு தான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்குதலும் இருக்கும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களிலே அன்றைய தேதியிலேயே வெவ்வேறு மணி நேரங்களிலே ஒரு இடத்துல மதியம் பெஞ்சுன்னா ஒரு இடத்துல மாலை பெய்யும், ஒரு இடத்துல இரவு பெய்யும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடத்துல அதிகாலை கூட பெய்யலாம். ஆனால் அந்த நாளில் ஒதுக்கினால் அடுத்த நாள் பொழியலாம். 25ஆம் தேதி வரை கூடுதல் பரப்பில் இருக்கிறது மேற்கு மாவட்டங்களில். ஒதுக்கி இருந்தால் அடுத்தடுத்த நாட்களில் பெய்யும். 4 நாளும் கூட சில இடத்தை ஒதுக்க வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் வெப்பச்சலன இடிமழை உங்களுடைய ஊர் இருகாற்று இணைவுக்கு சாதகமாக இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் தினசரி சில இடங்கள் சாதகமாக இருக்கும். அதனால தான் சொல்றேன், மழையும் இருக்கும் அருகருகே, ஏற்ற இறக்கத்துடன் கனமழையும் இருக்கும், லேசான மழையும் இருக்கும், மிதமான மழையும் இருக்கும், சற்று கனமழையும் இருக்கும், தூறலும் இருக்கும், நனைக்கும் மழையும் இருக்கும், ஒதுக்குதலும் இருக்கும். ஆனால் 21, 22 விட 21 விட 22 கூடுதலாகவும் 22, 23, 24ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்களுக்கு இருக்கும். டெல்டாவிற்கும் தென்கடலோரத்திற்கும் மழை இருக்கும். ஆனால் மதியத்தில் தூறல் லேசான மழைப்பொழிவை கொடுத்து விட்டு உள்ளே போய்விடும். உள்ளே போய் நல்ல மழைப்பொழிவை மேற்கே போய் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கொடுக்கும். இதுதான் வானிலையோட சுருக்கம். இந்த மாத இறுதி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு இருக்கு. ஆனால் 25 வரைக்கும் தான் டெல்டா மற்றும் வடகடலோரத்திற்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தூறலை நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து மேற்கே போய் வெளுத்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் 25ஆம் தேதிக்கு மேல் கடலோர மாவட்டங்கள் வெப்பமும் உயரும், உள்ளேயும் வெப்பம் உயரும், இடிமழை பொழிவு உள்ளே தொடரும். ஆனால் வெப்பம் அதிகரித்து புழுக்கம் அதிகரித்து 25ஆம் தேதியிலிருந்து காணப்படும். கடலோர மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர வட உள் மாவட்டங்கள்லாம் 102 டிகிரி வரைக்கும் போகும் 25ஆம் தேதிக்கு மேல மாத இறுதி நாட்கள்ல. ஆனால் இடிமழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள கர்நாடக எல்லையோரம், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள்ல தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். 23, 22, 23, 24 தான் எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கும். பிற நாட்களில வெயில் அதிகரித்து காணப்படும். 100 டிகிரியை தாண்டும் 25ஆம் தேதிக்கு மேல். வேலூர், திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள் தான் 100 டிகிரி. கடலோரம் கம்மியாக தான் இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் 100 டிகிரி தாண்டாது. இந்த திருப்பத்தூர், வேலூர், திருத்தணி, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்பகுதி, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மேற்கு பகுதி, சேலம், ஈரோடு மற்றும் கரூர் இந்த மாவட்டங்களில் 100 டிகிரியை தாண்டும் 25ஆம் தேதிக்கு மேல. 25ஆம் தேதிக்கு முன் 100 டிகிரிக்குள் இருக்கும். 36 டிகிரி செல்சியஸ், அதாவது 96, 97, 98 வரைக்கும் இருக்கும். 99, 100 டிகிரியை தாண்டுவது 25ஆம் தேதிக்கு மேல. கடலோரத்திலையும் கொஞ்சம் கூடி இருக்கும். ஆனால் 20, 35, 36, 37க்குள்ளதான் இருக்கும். கடலோரம் 35 தான் இருக்கும். ஆனால் உணர வெப்பம் அதிகம் போல் இருக்கும். காரணம், காற்றில் ஆக்சிஜன் பற்றாக்குறை இருக்கும், நிசப்தமாக இருக்கும், காற்று பெருசாக ஓட்டம் இருக்காது, மேலடுக்கில் தான் சுழற்சி இருக்கும். கிழக்கு காற்று மேலடுக்கில் வெப்பத்தை லேசாகி மேலெழுந்து விடும். அதனால் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும். இதனால் அசாதாரண உபாதை இதெல்லாம் இருக்கும் வெயில். ஆனால் வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் 25ஆம் தேதி வரை 100 டிகிரிக்குள்ளும், 25க்கு மேல் 100 டிகிரிக்கு மேலும் போகும்.
மீண்டும் ஏப்ரல் மாதத்தில் மழை இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஏப்ரல் முதல் வாரத்தில் 2, 3, 4, 5 தேதிகள் இருக்கு. ஏப்ரல் 10 மே 15 வரை நிகழ்வுகள் இருக்கிறது. 3 நிகழ்வுகள், நிகழ்வுக்கு 3 நாள் மழை சொல்லியிருக்கிறோம். 9 நாள் மே ஏப்ரலில் மழை இருக்கு. அதாவது ஏப்ரல் மேல சித்திரை மாதத்தில் 9 நாள் மழை இருக்கு. 9 நாள் நிகழ்வுக்கு 3 நாள் 3 நிகழ்வுகள்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். அனைத்து பணிகளுக்கும் இந்த வானிலை அறிக்கையை வைத்து திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.